வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. நேபாளில் மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு, ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக ஜென்சி ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அதாவது இளைஞர்கள். இதுக்கு மெயினாக ரீசன் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல டிப்பிங் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க சோஷியல் மீடியா எல்லாத்தையும் பேன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ப்ரொடெஸ்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிட்டார். இன்னும் அந்த ப்ரொடெஸ்ட் கன்டினியூ ஆகிட்டே இருக்குது. பயங்கர மோசமான லெவலில் வந்து ப்ரொடெஸ்ட் போயிட்டுருக்கு. நான் எவ்வளோ பெருசாக போயிட்டுருக்குன்னு சொல்லணும்னு சொன்னால், முதல்ல நான் ஒரு 2 மினிட்ஸ் ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் போடுறேன், அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க. நான் ஏன் 2 மினிட்ஸோடு நிறுத்திக்கிறேன்னு சொன்னால், ரொம்ப ஹாரிஃபிக்கான வீடியோஸ்லாம் இருக்குது. நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு சிலதெல்லாம் என்ன பண்ணுறேன்னு சொன்னால், நான் பின்னாடி இருக்க ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணுறேன், ஸோ that உங்களுக்கு ஒரு ஃபேர் ஐடியா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து இப்போ தெரியும், ஸ்ரீலங்காவில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துச்சு, பங்களாதேஷில் கலவரம் நடந்தது. அதாவது கூப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மக்கள்லாம் சேர்ந்து அந்த அரசாங்கத்தை கவுத்திடுறது, அந்த ஆட்சியை கவுத்துறது, பயங்கர கலவரம் பண்ணுறது, அதெல்லாம் சொல்லி நிறைய நம்ம சுற்றி இருக்க எல்லாருக்கிட்டையும் அந்த பிரச்சனை இருக்குது. பிரச்சனை உருவாக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் அந்த கான்ஸ்பிரசி தியரி பற்றிலாம் அப்புறமா சொல்கிறேன். கான்ஸ்பிரசின்னு கூட சொல்லக்கூடாது, ரொம்ப ஒரு எஜுகேட்டட் தியரிஸ் தான் வச்சுக்கோங்களேன், ரொம்ப தெரிஞ்ச தியரிஸ் தான். நான் அதை பற்றிலாம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ரொம்ப ஓவர்வெல்மிங்கான ஒரு டாபிக் இப்போ நடந்துகிட்ருக்குது. ஸோ என்ன பண்ணுறேன்னு சொன்னால், ஸ்டெப் பை ஸ்டெப் போய்ட்றேன். ஃபஸ்ட்டு நான் நேபாளோட ஹிஸ்ட்ரி, அதாவது ஹிஸ்ட்ரினா ரொம்ப பழசெலாம் இல்லை, என்ன நடந்துகிட்ருக்கு நேபாளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ எப்படி ஆரம்பித்தாங்க, எப்படி அந்த ராஜா முறைப்படி ஆட்சி வந்து எப்படி மாறிச்சு, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது பிரீஃபாக நம்ம நேபாள் பற்றி ஒரு சின்னதாக பார்த்துருவோம். அதுக்கப்புறமா வந்து இந்த ப்ரொட்டஸ்ட்டு எதுக்காக ஆரம்பிச்சதுங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் இதுக்கும் நம்ம சுற்றி இருக்க எல்லா நாடுகளுக்கும் வந்து இதோடைய இதே மாதிரி கூப் நடந்துச்சு. பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், மால்தீவ்ஸு, இப்படி எல்லாம். இப்போ இந்தோனேஷியாவில் கூட ஒரு போர் நடந்துச்சு, இந்தோனேஷியா தள்ளி இருக்குது, பட் ஸ்டில். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு என்ன சிமிலாரிட்டிஸ் இருக்குது, இதில் வந்து அமெரிக்காவோட கை என்ன இருக்குது, இல்லாட்டி சைனா இந்தியா வந்து இதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறாங்க, நம்மளுக்கு இதனால் என்ன பாதிப்பு இல்லை என்ன நன்மை, நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும், எல்லாம் இதெல்லாம் பார்த்தா அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் வர்ற மாதிரி தெரியுது. பக்கத்து சுற்றி இருக்க வீடுகள்லாம் எரியுது, திருட்டு நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம நாட்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது பாதிப்பு இருக்குதா, இதை பற்றி ஏற்கனவே கணிச்சு நிறைய பேசியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த நியூஸ் வெளியே வரும்போது பார்த்தா 2024 ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க நிறைய பேர். ஒரு 6 months back Arnab Goswami detail video ஒன்று போட்டிருந்தா. அப்படி இதெல்லாம் பற்றி நான் வந்து கடைசியில் என்ன பண்ணுறேன்னா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன எதிர்பார்க்கலாங்கிறதோட இந்த வீடியோ முடிக்கலான் இருக்கு. நேபாளில் பார்த்தோம்னு சொன்னால் 1990ல் அந்த பிரைம் மினிஸ்டர்ஷிப் ஆரம்பிச்சிருக்காங்களா, 1990லேருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 34 வருஷத்தில் 30 பிரைம் மினிஸ்டர் மாதிரி இருக்காங்க. 34 இயர்ஸில் 30 பிரைம் மினிஸ்டர்ஸ். இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸோட ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தோம்னா இந்த 10 இயர்ஸில் 12 பிரைம் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர். அது எப்படி நடக்கும்னு சொல்கிறாங்கன்னா மல்டி பார்ட்டி சிஸ்டம் கொண்டு வந்துருக்காங்க. ஸோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சீட் எடுக்கிறது, அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறது, அந்த பார்ட்டிக்குள்ளேயே சண்டை போட்டு கவுத்திடுறது, அடிக்கடி நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வர்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால பிரைம் மினிஸ்டர் மாறிட்டே இருப்பாங்க போல். ஸோ அது டெமோக்ரஸின்னு சொன்னாலுமே எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ், இல்லாட்டி என்னடா இது ஒழுங்காக பண்ண மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் தான் இருந்திருக்காங்க எல்லாருமே. கரப்ஷன் சார்ஜஸ் நிறையா இருந்திருக்குது. ஏன்னா நம்ம மக்களாட்சி வந்துருச்சு, இன்னுமே வந்து அந்த தலைவர்கள் சரியில்லைங்கிற மாதிரி பயங்கர கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்ஸோட சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய அரசியல் தலைவர்களுடைய கரப்ஷன்ஸ், அவங்க ஸ்கூல் நடத்துகிறாங்க, அந்த ஸ்கூல் நடத்துறதுல உள்ள பிரச்சனைகள்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த போஸ்ட்டை வந்து தடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்காக என்ன பண்ணுறாருன்னா அரசாங்கத்திலேருந்து எல்லா சோஷியல் மீடியாவுமே பேன் பண்ணுறோன்னு ஒரு ரூல் கொண்டு வராங்க இப்போ ஒரு இந்த மாதத்தில். அது வந்து பயங்கர ஒரு ஒரு இது ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன், நெருப்பு பற்ற வச்ச மாதிரி ஆகிடுது. யங்ஸ்டர்ஸ்லாம் பயங்கரமாக தெருவுக்கு வந்து போராட்டம் பண்ணிடுறாங்க. ஒரு இப்போ லாஸ்ட் ஒரு 1 வீக்குள்ளே 2-3 டேஸாக கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா அது ஆர்மியோட சப்போர்ட்டோட பயங்கரமாக அதை தடுக்க ட்ரை பண்ணுது. அதில் ஒரு 10 பேர் இறந்துடுறாங்கன்னு அஃபிஷியல் ரெக்கார்டு படி 10 பேர் இறந்துடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நியூஸ் ரிப்போர்ட்ஸ் நம்ம எக்ஸில், ட்விட்டரில் இல்லாட்டி மற்ற ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தோம்னா 40-50 பேர் இறந்துருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவங்க இறந்துட்டாங்கன்னு இவங்க கண்ட்ரோல் பண்ணும்போது இறந்துட்டாங்கன்னே போராட்டம் பயங்கரமாக வெடிச்சிருது. ஸோ பயங்கரமாக போராட்டம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அரசாங்கம் ஃபுல்லாக சரண்டர் ஆயிடுது. என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சரி ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணுறாரு, அவங்க எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் காம்பன்சேஷன், இறந்து போன ஃபேமிலிஸ்க்கு காம்பன்சேஷன் கொடுக்குறோம், சோஷியல் மீடியா எல்லாத்தையும் நாங்கள் வந்து பேனை ரிமூவ் பண்ணிடுறோம், இப்படி எல்லாம் சொல்கிறதுக்கு எல்லாம் ஒத்துக்கிறாங்க. சரி ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்களுக்குலாம் கோவம் அடங்கலை, இன்னும் போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் ஆர்மியோட சப்போர்ட் எடுத்துக்கிற இதெல்லாம் 2 நாள் உள்ள நடந்த சம்பவங்கள் நான் சொல்லிகிட்டே வரேன். ஸோ ஆர்மி கிட்ட சப்போர்ட் கேட்குறது. ஆர்மி சொல்கிறாங்க, இல்லை எங்களால் தடுக்க முடியாது, பயங்கரமாக மக்கள் வெள்ளம், அதாவது இளைஞர்கள் வெள்ளம் வந்து பயங்கர வயலண்ட்டாக போயிட்டுருக்காங்க, நீங்கள் ரிசைன் பண்ணால் மட்டும்தான் எங்களால் வந்து தடுக்கவே முடியும், அப்போ தான் அவங்களோட கோவம் அடங்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அவரும் சொல்கிறாரு, சரி அப்போனா துபாய்க்கு நான் வந்து எஸ்கேப் ஆயிடுறேன், நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் ரிசைன் பண்ணிடுறேன்றாங்க. அப்படி சொல்லி அவர் ரிசைனும் பண்ணிட்டார். இன்றைக்கி ரிசைன் பண்ணியிருக்கார். ஸோ ரிசைன் பண்ணதுக்கு அப்புறமாவும் இவங்க கோவம் அடங்கலை. என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் பற்ற வைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீலங்காவோட கூப் நடக்கவும் பார்த்தோம். ஸ்ரீலங்கன் பிரைம் மினிஸ்டரோட பங்களாக்கே வந்து மக்கள்லாம் உள்ளே போனதாக இருக்கட்டும், அங்கே இருக்க ஸ்விம்மிங் பூலை குளிச்சது, அவங்க பெட்ரூம்லேருந்து வீடியோ எடுத்தது, ஸோ அதெல்லாம் நடந்துச்சு இல்லையா? அதே போல் இப்போ இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பற்ற வச்சிட்றாங்க. இது வரைக்கும் வந்து பாஸ்ட் 3 பிரைம் மினிஸ்டர்ஸோட வீடை வந்து கொளுத்தியாச்சு. இப்போ எக்ஸிஸ்டிங் பிரைம் மினிஸ்டரோட வீடையும் கொளுத்தியாச்சு. அதில் ரொம்ப ஒரு ஹாரிஃபிக்கான ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன். நான் பின்னாடி ப்ளே பண்ண ட்ரை பண்ணுறேன், நீங்கள் முடிஞ்சால் பாருங்க, இல்லாட்டி பிடிக்காட்டி விட்டுருங்க.
ஃபினான்ஸ் மினிஸ்டர், இப்போ சிட்டிங் ஃபினான்ஸ் மினிஸ்டர், நேபாளோட சிட்டிங் ஃபினான்ஸ் மினிஸ்டரை ரோட்டில் மக்கள் சேர்ந்து அடி வெளுக்கிறாங்க. சினிமாவில் வர்ற சீன் மாதிரி இருக்குது. அடின்னா அடி, செம்ம அடி. இது வந்து நான் கூட என்ன நினச்சேன்னா, சரி இவங்க ஏதோ ஏஐ வீடியோ இல்லை பழைய வீடியோ ஏதாச்சும் ஒன்று போட்டு Nepal finance minister home minister சொல்கிறானுங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். All top news channels cover பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு வந்துடும் நம்ம போட்டதுக்கு அப்புறமாவே. அடி அவ்வளோ அடி உழுகுது. இப்போ அந்த அடி விழுகிற வீடியோ தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தா அவர் ரத்த காயம்னா பயங்கர ரத்த காயம், ஆற்றுல இறங்கி ஓடுறாரு. இதெல்லாம் வந்து என்ன நம்ப முடியாத காட்சிகள்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று என்னென்னா, ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் அவரோட ஒய்ஃபை உயிரோட கொளுத்திட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் ஒய்ஃபை, எக்ஸ் பிரைம் மினிஸ்டரோட ஒய்ஃபை உயிரோட கொளுத்தி ரோட்டில் வந்து அவங்க பேர்ன் ஆகி கிடக்குறாங்க. அவங்க நடத்தின ஸ்கூல்ஸ் எரிச்சிடுறாங்க, பார்லிமெண்ட் பில்டிங்கே எரிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்க சம்பவங்கள். இவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க, துபாய்க்கு ஓடுறாரு. இந்தியன் கவர்மெண்ட் வந்து நேற்றே அறிவிச்சிட்டாங்க, எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க, பயங்கர கட்டுக்கடங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நம்ம வெளியிருந்து பார்க்குறோம். வெளியிருந்து பார்க்கும்போது சொன்னால் இது ஏற்கனவே நடந்த ஒன்று. இதே காட்சிகள் நம்மளுக்கு பங்களாதேஷில் நம்ம பார்த்தோம். ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு தப்பிச்சு ஓடி வந்தப்போ, ஸ்ரீலங்காவில் பார்த்தோம், பாகிஸ்தானில் வந்து ex prime minister cricket world cup winning captain Imran Khan வந்து ஜெயிலில் இருக்கிறார். இன்ஃபேக்ட் இந்த பகல்காம் அட்டாக் அப்போ கூட அவரை கொன்னுட்டாங்கன்னு ஏகப்பட்ட நியூஸ் பரவச்சு. இப்போ அங்கெல்லாம் என்ன நடக்குது, யார் இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது வச்சுக்கோங்க. அந்தளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை தான் பாகிஸ்தான்லாம். அங்கேயும் பயங்கர போராட்டங்கள் நடந்துச்சு. மால்தீவ்ஸ்லையும் இதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய வந்து எல்லோரும் கனெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க டாட்ஸ். பங்களாதேஷில் பச்சையாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பங்களாதேஷோட இன்ட்ரீம் கவர்மெண்ட்டோட ஹெட்டு வந்து அந்த யூசுஃப்ங்கிறவர் வந்து அமெரிக்க ஆள் தான். ஒபாமா அவர் தான் வந்து அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தது. அந்த அட்மினிஸ்ட்ரேஷனோட டீப் ஸ்டேட்டுன்னு சொல்கிறாங்க, டிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீப் ஸ்டேட்டுன்னு சொன்னால் நம்ம ஒரு புழக்கத்தில் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இலுமினாட்டிகள்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அதாவது அவங்க எங்கே இருப்பாங்கன்னே தெரியாது, ஆனால் அவங்க தான் வந்து உலகத்தில் எதாவது முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டீப் ஸ்டேட்டோட வேலைகள் தான், சிஐயோட வேலைகள் தான் சொல்கிறாங்க. இது இன்னொரு ஒரு பர்டிகுலர் ரீசன் என்ன சொன்னால், ஷேக் ஹசீனா அவர்களுமே வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. என்ன வெளிப்படையாக சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா வந்து பங்களாதேஷில் ஒரு இடத்துல வந்து ஒரு ஏர் பேஸ் வைக்கணும்னு சொன்னாங்க. அதை நான் ஒத்துக்கலைன்னொடனே அவங்க வந்து கூப்பு வச்சு என்னைய கவுத்திட்டாங்க. அப்போ அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன்லாம் அவங்க ஒழுங்காக நடத்துகிறேங்கிற ஒரு பேரில் கூப்பு நடந்துச்சு. இப்போ இங்கே வந்து corruption coupled with social media ban, இதனால ஒரு கூப்பு நடக்குது. இந்த கூப்பில் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தோன்னு சொன்னால் நிறைய பேர் பெரிய பெரிய துப்பாக்கி வச்சு போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய துப்பாக்கி இருக்கிறதா இருக்கட்டும், இவ்வளோ கட்டுக்கடங்காத கோவம், பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிட்டாரு, காம்பன்சேஷன் கொடுத்தாச்சு, சோஷியல் மீடியா பேன் ரிலீஸ் பண்ணியாச்சு, இருந்தாலும் மக்கள் அந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் கொல்றாங்க, பார்லிமெண்ட் பில்டிங் எரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது வந்து இது மக்கள் போராட்டம் கிடையாது. நம்ம பொதுவாக சொல்லுவோம்ல, மக்கள் போராட்டம் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் உள்ள எல்லாரும் சேர்ந்து அதை வந்து வேறு மாதிரி கொண்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது அமெரிக்கன் கை ரொம்பவே இருக்குது. ஏன்னா இந்தியா சைனா ரெண்டு பேருமே வந்து இப்போ அகெயின்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவங்களோட பலகால பிளான் சுற்றி இருக்க இடத்துலாம் நம்ம வளைச்சு போட்டுக்கணும், அங்கெல்லாம் நம்மளோட கவர்மெண்ட் இருக்கணும், அங்கெல்லாம் வந்து நெய்பர் இடத்துலாம் நம்மளோட ஏர்பேஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா முயற்சி பண்ணுது. அந்த முயற்சிக்கு தான் வந்து இந்த வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நம்புற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ கூட அடுத்து ஒரு யார் வந்து இன்ட்ரீம் கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணலாம்னு பேசிகிட்டு இருக்காங்க. யார் பேசிகிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற காத்மண்டுவோட மேயர் ஒருத்தர், அவர் தான் சொல்கிறாங்க. அவர் வந்து இப்போ போன வருஷம் தான் போயிட்டு அமெரிக்கா ஆளுங்களெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவரும் அமெரிக்கா கைக்குள்ளேயே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்பக்கூடிய விஷயங்கள் தான். இதெல்லாமே ஏற்கனவே நடந்திருக்குது. நேரடியாக அவங்களால ஃபோர்ஸ் பண்ண முடியாதப்போ முன்னாடி காலத்தில் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வரும்போது அவங்க வந்து வியாபாரம் போர்வையில் வந்தாங்க. அதுக்கப்புறமா நேரடியாக போர் நடந்துச்சு. இப்போ உள்ள ட்ரெண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிடிக்காத நாடுகளில் அங்கேயே உள்ள ஒரு கலவரம் ரெடி பண்ணி அங்கே இருக்க கவர்மெண்ட்டை கவுத்தி விட்டு எலெக்ஷனே இல்லாமல் இன்னொருத்தர் உட்காந்துருக்காரு. இப்போ பாருங்களேன், பங்களாதேஷில் வந்து பயங்கரமாக போராட்டம் பண்ணி அந்த பிரைம் மினிஸ்டர் வெளியே துரத்துனாங்க. எலெக்ஷன் நடந்ததை ஒழுங்காக நடக்காத எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒழுங்காக நடச்சா நடக்கலன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு அதுக்குள்ளே போக வேண்டாம். பட் அவர் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படி பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. இப்போ ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு. ஆனால் இன்னும் ப்ராப்பர் அப்போ மக்களோட ஆசை வந்து மக்கள் திரும்பி அதே போராட்டம் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து ஒரு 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 தீ, அந்த தீ அணைஞ்சிச்சுன்னா திரும்ப அந்த தீ பற்ற வைக்கிறது கஷ்டம். இல்லாட்டி வெளியே இருந்து தான் அவங்க பற்ற வச்சுக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இது நடந்திருக்கு. இது நம்மளுக்கு வந்து என்ன ஒரு காஷன் எல்லாரும் கொடுத்தாங்க பெரியவர்கள், இல்லாட்டி இதை கூர்ந்து கவனிக்கிறவங்க, நம்ம நாட்டு மேலே அக்கறை உள்ளவங்க பார்த்தோம்னு சொன்னால், பர்டிகுலர்லி அர்ணாப் கோஸ்வாமி அவர்களோட வீடியோ அதை நம்ம தமிழாக்கம் பண்ணி போட்டிருந்தோம். அந்த சேனல் இப்போ இல்லை. நான் அந்த வீடியோ திரும்ப அந்த லிங்க் ஷேர் பண்ணுறேன். அவர் தெளிவாக சொல்கிறாரு, அமெரிக்கா எப்படி இதை வந்து தூண்டி விடுதுன்னு சொன்னால், நம்ம நாட்டில் இருக்க இளைஞர்கள் மத்தியில், அதுவும் பர்டிகுலர்லி இன்ஃப்ளூயன்சர்ஸ், இப்போ இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ், அரசியல் பேசுகிறவங்க, அரசியல் ட்விட்டரில் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கவங்க, இவங்கள்ட்ட போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி பேசுன்னு சொல்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பணம் கொடுக்குறது. நாங்கள் வந்து ஒரு ஃபவுண்டேஷன், நாங்கள் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு இத்தனாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அப்போ நாங்கள் வந்து உலக நன்மைக்காக நாங்கள் வந்து உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு $50,000, ஒரு $30,000, பல லட்சங்கள் கொடுக்குறது. இப்போ கொடுத்த உடனே நேச்சுரலாக அவங்க என்ன பயஸ் ஆயிடுவாங்க. பணம் கொடுத்த உடனேயே அவங்களுக்கு வந்து அவங்க நல்லவங்கங்கிற ஒரு தாட் உள்ள வந்துடுது இல்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்லோவாக ஒரு செஷனுக்கு உங்களை வர சொல்லி கூப்பிட்றது, அங்கே உட்கார வச்சு அவங்ககிட்ட என்ன பண்ணுறதுன்னா அவங்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு அட்வைஸ் கொடுக்குறது, பணம் கொடுக்குறது, அவங்களுக்கு ஏற்பாடெலாம் பண்ணிடுறது. அதில் நைஸாக ஸ்லோ பாய்சன் மாதிரி நெரேட்டிவ் இல்லை ஐடியாலஜி அதெல்லாம் வந்து இன்ஜெக்ட் பண்ணுறது. அதுக்கப்புறமா ஓப்பனாகவே வந்து இதுதான் வந்து நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இதுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் குரல் கொடுக்கணும், இதுக்கு அகேன்ஸ்டாக குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பிளான்டாக ஸ்கெட்சு போட்டு மக்களை வந்து தூண்டி விட்டு என்ன சொல்கிற தீவிரவாதிகள் ஆள் எடுக்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களுக்குலாம் எப்படின்னா, இவ்வளோ என் கண்ட்ரோலில் நான் காசு கொடுத்து இத்தனை இன்ஃப்ளூயன்சஸ் என்னோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அதில் அவங்க பிக் பண்ணி சூஸ் பண்ணி ஒரு கோவத்தை கிளப்பி ஓவர் நைட்டில் வந்து கலவரத்தை ரெடி பண்ண முடியுது. இப்போ நம்ம நாடு வந்து மிகப்பெரிய நாடு, லாங்குவேஜ் பயங்கரமாக இருக்குது, கல்ச்சர் பயங்கர வித்தியாசமான, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் பேட்ரியாட்டிக் ஜாஸ்தி மற்ற நாடுகளோட நம்மளுக்கு வந்து பல ஆயிரம் வருஷத்தோடைய வரலாறு இருக்குது. அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து இப்போ நம்ம சொன்னால், இப்போ நம்ம ஊர்லேயே சீமான்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, 1947க்கு அப்புறம் தான் இந்தியாவே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு பெரிய டிபேட், அது விட்டுறலாம். அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்காங்க. நம்ம பார்த்துருக்கோம், முகலாயர்கள் ரூலாக இருக்கட்டும், இங்கிலீஷ் ரூலாக இருக்கட்டும், நம்மளை வந்து அவ்வளோ ஈஸியாக என்ன பண்ண முடியலன்னா ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ண முடியல. அதனால் சிரமப்பட்டுருக்காங்க. ஆனால் அது என்ன கிடையாதுன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ இம்பாசிபிள் கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் நம்ம நாட்டை பிரிஞ்சு போச்சு, பங்களாதேஷ் நம்ம நாட்டை விட்டு பிரிஞ்சு போச்சு. அப்படிங்கும்போது இவங்க நினைக்கிற மாதிரி கூப்பு ரெடி பண்ணி ஒரு கலவரத்தை ரெடி பண்ணுறதுக்கு இம்பாசிபிள் கிடையாது. நம்ம எல்லாரும் அவேர்னஸ் இருந்தோம்னா அது இம்பாசிபிளாக நம்ம ஆக்கலாம். அதுக்கு தான் எல்லாரும் சொல்கிறாங்க, அவேர்னஸோடு இருங்க, நம்ம வந்து கொஞ்சம் யோசிங்க, ஒரு உணர்ச்சி வேகத்தோட இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். இந்த விஷயத்தை நம்ம சேனல் மெம்பர்ஸோட ஷேர் பண்ணணும்னு நினச்சா அதான் இந்த வீடியோட நோக்கம். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ that நீங்களும் என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு தெரியும். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.